படுகொலை விசாரணையை, படுகொலை விசாரணையை சிபிஐ ஒப்படி, சிபிஐ ஒப்படி, சிபிஐ ஒப்படி, சிபிஐ ஒப்படி, சிபிஐ ஒப்படி. வேண்டும் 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 வேண்டும்.
அண்ணன் அவர்கள் எங்களுக்காக எல்லா நிறைய நல்லது செஞ்சிருக்கிறாங்க. நிறைய சட்டக்கல்லூரி மாணவர்களை வந்து ஊக்குவிச்சிருக்காரு, படிக்க வச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்காக, தலித் மக்களுக்காக போராடி இருக்காரு, பஞ்சமி நிலத்துக்காக போராடி இருக்கிறாரு. திராவிட மாடல்லேருந்து எங்களெல்லாம் மீட் எடுத்து ஜேபி மாடலுக்காக கொண்டு வந்திருக்கிறாரு. ஜேபி மாடலை உருவாக்கினவர் எங்களுடைய சமத்துவ தலைவர் K ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மட்டுமே தான். அவருடைய இந்த மாதிரி கொடுமையான படுகொலைக்கு யார் காரணமோ அவங்கள இந்த தமிழக அரசு கைது செய்யணும்.
இது ஒரு தொடர்ச்சி, இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். உரிய நடவடிக்கை எடுக்கலன்னா இந்த தமிழக அரசு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைக்கு தள்ளப்படும். இது ஏதோ மேடையில பேசுறதுல எச்சரிக்கை. இது எங்க பெரியவங்க எல்லாம் அவங்க முன்னாடி நாங்க வந்து இதை எச்சரிக்கிறோம்.
உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை, உண்மையான கொலைகாரனை, உண்மையான கொலைகாரனை. நாடகம் வேண்டாம், நாடகம் வேண்டாம், நாடகம் வேண்டாம்.
நம்முடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த குரல் தான் இன்னைக்கு இந்த சேரிகள் மத்தியில வெடிச்சு நிக்குது. இது தொடரும், இந்திய தேசம் முழுக்க தொடரும். உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கணும், எங்களுக்கு நீதி கிடைக்கணும். நீதி கிடைக்கிற வரைக்கும் இந்த போராட்டம், இது இந்தியாவினுடைய முதல் போராட்டம். எல்லா மாநிலங்களிலும் நடந்தது. தமிழகத்துல நாங்க நடத்துற இந்த முதல் போராட்டம் ஒரு முதல் படி. தமிழகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் பட்டி தொட்டி முதல் எல்லா காலனிலையும் எல்லா சேரியிலையும் எல்லா ஊர்த்தருவு மக்கள் கூட இத இந்த நீதி கேட்டு போராட வேணும்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
தமிழகத்தினுடைய தலைநகரத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார் கூலிப்படைகளால். இதன் பின்னணி என்ன என்று தமிழக மக்கள் அனைவரும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது இந்த பேரணி போல தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு சாதாரண திருட்டு குற்றம் நடந்தால் கூட பல கட்ட அவனை துன்புறுத்தியோ பல முறை விசாரணை பண்ணி உண்மையை கொண்டு வர முயற்சிக்கிற காவல்துறை நம்முடைய படுகொலை வழக்கிலே கீழ்த்தரமாக நடந்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு இந்த மண்ணிலே வாழ்கின்ற ஒவ்வொருத்தருடைய பாதுகாப்பையும் நிர்ணயம் செய்வது இந்த தமிழக அரசுடைய கடமை. அப்படிப்பட்ட ஒரு தருணத்திலே ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தலைவர் அருமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கார் என்று சொன்னால் அதற்கு காரணம் தமிழக அரசும் தமிழக அரசை சார்ந்த காவல்துறையை மட்டும்தான் நான் குறை சொல்ல முடியுமே தவிர வேற யாரும் சொல்ல முடியாது.
2 மணி நேரத்துல குற்றவாளியை கைது செய்வதற்கு அவங்கள்ட்ட ஒப்புதல் வாக்குமூலம் வாங்குவதற்கு முன்பாகவே காவல்துறை சொல்றாங்க இது வந்து முன்விரோதம் அப்படின்னு சொல்லிட்டு. 2 மணி நேரத்துல படுகொலை செய்யப்பட்டு குற்றவாளி கைது செய்யப்படணும், அவர்கிட்ட ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கணும், அந்த ஒப்புதல் வாக்குமூலம் உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்த பின்புதான் காவல்துறை என்ன அந்த முன் விரோதம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்த முடியும். ஆனா நீ காவல்துறை அக்யூஸ்ட கைது செஞ்சு சொல்றதுக்கு முன்னாடியே நீ முன்விரோதத்தை எப்படி உன்னை உறுதிப்படுத்த முடிஞ்சது? சம்பவம் நடந்த 2 மணி நேரத்துல எப்படி அந்த 8 பேர் காவலுக்கு சரணடை முடிஞ்சது? அப்ப அந்த 8 பேரை யாரு உங்ககிட்ட சரண்டர் பண்ண நபர் யாரு? 8 பேர் எப்படி ஒரு இடத்துல கூடி ஒன்னா கூடி ஒன்னா கொண்டு வந்து ஒன்னா காவலத்தை எப்படி சரணடை முடிஞ்சது? அப்ப காவல் அதிகாரத்தை யார் இன்ஃபார்ம் பண்ணது, பேசுனது யாரு? இதெல்லாம் நம்மளுக்கு இந்த தமிழக அரசு மீதும் காவல்துறை மீதும் மிகப்பெரிய நம்மளுக்கு அச்சத்தை, நம்மளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் நம்ம என்ன பண்ணோம், எங்களுக்கு தமிழக காவல்துறை நம்பிக்கை இல்லை. குற்றவாளியை கைது செய்வதற்கு முன்பாகவே காவல்துறை அந்த கொலைக்கான படுகொலைக்கான நீங்க அந்த விரோதத்தை கண்டுபிடிச்ச காவல்துறைன்னு சொல்லி சொன்னா, அப்ப இந்த வழக்கை காவல்துறை நடத்திருக்கிறத நாம் உறுதிப்படுத்துறோம். அதனாலதான் வழக்கை நாங்க சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபிஐ கோரிக்கை வச்சோம்.
நேற்று நாங்கள் கமிஷனர் அலுவலகத்திலே கமிஷனரை சந்திக்க சென்ற போது ஜாயிண்ட் கமிஷனர்களிடத்திலே நாங்கள் பேசுகின்ற நேரத்திலே ஜாயிண்ட் கமிஷனர் சொன்னார், உளவுத்துறை எச்சரித்தது என்று. நாங்கள் கேட்டோம், உளவுத்துறை எச்சரித்தது என்று சொன்னால் யாரிடம் சொன்னது உளவுத்துறை?
இன்றைக்கு நம்ம எல்லாம் பிரிந்து சென்றிருக்கக்கூடிய நம்முடைய பாசமிகு தலைவரிடத்திலே காவல்துறை உளவுத்துறை எச்சரித்தது என்று சொன்னால் அவரே வந்து ஒரு 100 பேரை கூட சேர்ந்து கத்தி துப்பாக்கி எல்லாம் வச்சு கூட வச்சு நிப்பாரா? நிக்கணுமா? இல்ல நிக்க முடியாதா? அது அல்ல. அவர் என்னைக்குமே சட்டத்தை மதிக்கணும், சட்டத்தை மதிக்கணும், சட்டத்தை காப்பாற்றணும் சொல்லி சொல்லி வளர்த்தவர். என்னைக்குன்னா சும்மா போய் இதெல்லாம் நாங்கெல்லாம் ஒரு எச்சரிக்கையா நம்ம தம்பிங்கெல்லாம் போய் அங்கங்க நிப்பாங்க. அவர் வந்தவொடனே திட்டுவாரு, டேய் என்ன வேலை உனக்கு வேலை இல்லையா, போ போன்னு துரத்தி விடுவாரு. எந்த வகையிலும் சட்டத்துக்கு எதிராக சட்டத்திற்கு கடுகளவுக்கு கூட குந்தகம் வரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய அவருக்கு காவல்துறை உரிய பாதுகாப்பு அளித்திருக்க வேண்டும். உளவுத்துறை எச்சரித்த போது செம்பியம் காவல் நிலையத்திற்கு அது எச்சரித்திருக்காதா? செம்பியம் இன்ஸ்பெக்டருக்கு தெரியாதா? அப்ப செம்பியம் போலீஸ் ஸ்டேஷன் என்ன பிடிக்கணும் தானுங்க, அவன் என்ன பண்ணிருக்கணும்? இந்த உளவுத்துறை எச்சரிக்கையை அறிந்து இப்படிப்பட்ட நிலை இருக்கிறது என்று அங்கங்க 4 போலீஸ்காரனை போட்டிருக்க முடியாதா?
கொலை நடக்கிறது சாதாரண நாய் கொலை நடக்கிறது சாதாரணமா? டேய், பொறுக்கிய பொறுக்கி வெட்டிக்கிறான், திருடன் திருடன் வெட்டுறான், கொல்ல போட கொள்ளடிக்க வெட்டுறான், இது கொலை. இவர் கொல்ல திருடனா கொள்ளைக்காரா? என் நாய ஒரு சமுதாய தலைவர் அவரு. ஒரு தலைவரை வெட்டுறதுக்கு அந்த நாய் சொல்லுது கொலை நடக்குது சாதாரணமா சகஜியமா. வருட வருடம் கொலை நடக்குது, புதுசா நடக்குது. உன் பிள்ளைய வெட்ட சொல்லிட்டா போய் கோடிக்கண சொத்து உன் பிள்ளைய வெட்ட சொல்லு. ஒரு சமுதாய தலைவர் சமுதாயத்தை உழைக்க வேண்டிய பாதுகாப்பு இல்லைனாக்கா நாய 3 மணி நேரம் நாங்க ஊர்வலம் வந்திருக்கோம். எஸ்ஆர் கேட்ல இருந்து தாலுகா ஆபீஸ் வரலும். ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்ததா? ஒரு பைக்கை ஒடிச்சோமா? யாருன்னா தள்ளி விட்டோமா? எங்கால நாங்களே காவல்துறை, நாங்க தான், நாங்க மிலிட்டரி, நாங்களே வந்து எல்லாரும் காவல்துறை முன்னால விட்டுட்டு நீங்க போங்கன்னு சொல்லிட்டு அமைதியா வந்துக்கிறோம். ஆனா எங்க சந்தேகம் எல்லாம் திமுக மேல திரும்புது. நீ இப்ப வீட்டுல உட்காந்து ஆறுதல் சொல்லிட்டு அதுல ஒன்னும் பண்ண முடியாது. ஆறுதல் எல்லாரும் சொல்றாங்க, எல்லா தலைவரும் மறுநாள் சொன்னாங்க, இது இல்ல சிபிஐ வேணும், இதுல யார் யார் சம்பந்தப்பட்டுக்கிறான். ஒரு நாய் போய் முன்ஜாமீன் கேட்டுக்குது, ஆர்வத்துல ராஜசேகர் பேரு, அந்த நாய் போய் முன்ஜாமீன் கொடுக்கல, ஹைகோர்ட் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. வழக்கறிஞர் தெரியும், தள்ளுபடி பண்ணிட்டான். ஒண்ணுமே இல்லாத நாய் நீ ஏன் போய் இந்த முன்ஜாமீன் கேட்ட? சகஜம் என்று கொலை நடக்குது சகஜனாக்கா கே நேரு தம்பி ராமஜெயத்தை போட்டாங்களே, எதுக்குடா சிபிஐ கேட்டீங்க? எதுக்கு சிபிஐ கேட்டீங்க?
நீங்க என்ன விசாரிக்க வேண்டியதானே? ஒன்னும் முடியல, ஒன்னும் முடியல. மேல வரத்த மலங்காலத்துன்னு பிடிக்க முடியல. அவ்வளவு கேவலமானது அது. சிபிஐ விசாரணை நீ முடுக்கி விடுத்து தொடங்கும் வரை தலித் மக்கள் போராட்டம் தொடரும். இன்றைக்கு நாங்கள் இயக்கத்தில் வேறுபட்டிருக்கலாம், ஒன்றுபட்டிருக்கின்றோம், சமுதாயத்துக்காக ஒன்றுபட்டிருக்கின்றோம். இந்த ஒற்றுமை தொடரும். தொடர்ந்து சிபிஐ விசாரணை தொடங்கும் வரை இதை முடிக்க மாட்டோம், முடிக்க மாட்டோம்.
இங்கே ஒரு அலிகேஷன் இருக்குது. There it is alleged that the police commissioner of Chennai Metro has got a huge amount as bribe. This is an allegation, very serious allegation. ஒரு மிகப்பெரிய வலுவான புகார். அவர் வந்து ஒரு பெரிய தொகையை இதற்காக வாங்கியிருப்பதாக புகார். அப்படி அது உண்மையாக இருக்குமானால் இவர்களை நாம் கிஞ்சித்தம் இவர்களை விடக்கூடாது. இந்த காவல்துறையை நான் சொல்லுகின்றேன், எல்லாரும் காவல்துறை ஆயிட முடியாது, எல்லாரும் தலைவர் ஆயிட முடியாது. உங்களுக்கு சட்டம் இருக்கிறது, மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. Therefore நான் சொல்றேன், எல்லோரும் சேர்ந்து ஒரு பொதுவான மகஜரை இந்த அரசாங்கத்திற்கு நாம் தருகிறோம்.
இது அண்ணனை சாவடிச்சது முழுக்க முழுக்க அரசியல் படுகொலை தான். இதுல எல்லாருக்கும் சம்பந்தம் இருக்கு. கண்டிப்பா எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுவோம். இதுல ஒரே ஒரு குற்றவாளி கூட தப்பிக்கவே கூடாது. எத்தனை பேர் இதுல சம்மந்தப்பட்டாங்க அவங்க அத்தனை பேருமே இதுல மொத்த பேருமே அரெஸ்ட் பண்ண வேண்டும். அதுதான் எங்களோட கோரிக்கை.
கைது செய், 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 காவல்துறையை கைது செய், காவல்துறையை கைது செய், காவல்துறையை கைது செய், காவல்துறையை கைது செய். உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கைது செய், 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 கைது செய். உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய், கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின், எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலையை கண்டிக்கின்றோம். அரசியல் படுகொலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பிஎஸ்பி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புத்தம் சரணம் கச்சாமே, புத்தம் சரணம் கச்சாமே, தம்மம் சரணம் கச்சாமே, தம்மம் சரணம் கச்சாமே, சங்கம் சரணம் கச்சாமே, சங்கம் சரணம் கச்சாமே. திராவிட மாடலை ஒழித்து கட்ட, திராவிட மாடலை ஒழித்து கட்ட, ஜெய்பீம் மாடலை உருவாக்கிய, ஜெய்பீம் மாடலை உருவாக்கிய சமத்துவ தலைவர் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செல்கிறோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புரட்சியாளர் ambedkar உக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தலைவரின் படுகொலையை, அரசியல் படுகொலையை, வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். படுகொலை இது படுகொலை, படுகொலை படுகொலை, பயங்கரமான படுகொலை, பயங்கரமான படுகொலை. தங்கமான தலைவர்
கொலை செய்தார். உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை, உண்மையான கொலைகாரனை, உண்மையான கொலைகாரனை. நாடகம் வேண்டாம், நாடகம் வேண்டாம், நாடகம் வேண்டாம், நாடகம் வேண்டாம். பூச்சாண்டி வேண்டாம், பூச்சாண்டி வேண்டாம், பூச்சாண்டி வேண்டாம், பூச்சாண்டி வேண்டாம். ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம். தலித்து நாங்களடா, தலித்து நாங்களடா. ஒன்று பட்டோம், ஒன்று பட்டோம்டா, ஒன்று பட்டோம்.
தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடு,
தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
தலித் தலைவருக்கு பாதுகாப்பு கொடு,
தலித் தலைவருக்கு பாதுகாப்பு கொடு.
எங்கள் தங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கடா,
எங்கள் தங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கடா,
எங்கள் அண்ணன் தங்கம் ஆம்ஸ்ட்ராங்கடா,
எங்கள் அண்ணன் தங்கம் ஆம்ஸ்ட்ராங்கடா.
பொறுக்கலையா உனக்கு பொறுக்கலையா,
பொறுக்கலையா உனக்கு பொறுக்கலையா?
சமுதாயம் வளர்றது உனக்கு பொறுக்கலையா,
சமுதாயம் வளர்றது உனக்கு பொறுக்கலையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்,
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கூலி படையை ஏவ விட்டு,
கூலி படையை ஏவ விட்டு,
கொலைக்கார கும்பல்களை,
கொலைக்கார கும்பல்களை,
கூலி படையை ஏவ விட்டு,
கூலி படையை ஏவ விட்டு,
கொலைக்கார கும்பல்களை,
கொலைக்கார கும்பல்களை.
எங்கள் தலைவர் சமூக தலைவர், எங்கள் தலைவர் சமூக தலைவர்,
எங்கள் தலைவர் சமூக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை, படுகொலை செய்த,
படுகொலை செய்த
தலைவர்களை தூக்கிலிடு, ஒன்று கூடி நிற்கின்றோம்,
ஒன்று கூடி நிற்கின்றோம்,
ஒன்று கூடி நிற்கின்றோம்,
ஒன்று கூடி நிற்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
ஓட்டு போட்டது நாங்களடா,
ஓட்டு போட்டது நாங்களடா,
ஆட்சி அமைப்பது நீங்களடா,
ஆட்சி அமைப்பது நீங்களடா.